முகத்தேமல் அந்த வெள்ளை வெள்ளையாக இருந்து பேச்சஸ் மாதிரி வருது, அது டீனியா வெர்சிகலர்ங்கிறது. அது ஒரு வைரஸ்ஸு, அது ஒரு பங்கஸ்ஸு, பூஞ்சணம், தோலில் வர்ற பூஞ்சணம். அது பூஞ்சணத்துக்குரிய மருந்து போட்டால் போயிடும், பத்து மாதிரி வர்றது. அல்லது நம்ம அரையாப்பில் வருதுல, இந்த கால் இசைவில் வந்து அந்த இசைகிற இடத்துல ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் நிறைய பேருக்கு வரும் சம்மரில். அது ஊரல் இருக்கும், படர் தாமரை என்று சொல்லுவோம். அது வந்து டீனியா குரூரிஸ், அங்கே மட்டும் இருந்தால் அது பேர் டீனியா குரூரிஸ். கார்போரிஸ்னால் எல்லாம் உடம்புல எங்கே வேணாலும் வரலாம், முகத்துலேயும் வரலாம், வட்டமாக பரவிக்கிட்டே போகிற மாதிரி இருக்கும். அதுக்கு ஆன்டி ஃபங்கல் மாத்திரையாகவும் இருக்குது, மாத்திரையும் போட்டு அது கூட சப்ளிமெண்ட்ரியாக அந்த லோக்கல் அப்ளிகேஷன் ஆயின் பண்ணி போட்டிங்கன்னா சீக்கிரம் குணமாயிரும். அது டாக்டர்கிட்ட கேட்டால் சொல்லுவாங்க. நீங்கள் பத்துங்கிறது தேமலை மீன் பண்ணுறீங்களா, இந்த பத்தாக இருக்கலாம், அல்லது பருவ மீன் பண்ணுறீங்களா தெரில எனக்கு. முகப்பருங்கன்னா அது வந்து அந்த வயசில் வரத்தான் செய்யும், அதை ஒன்றும் பெருசாக எடுக்க வேண்டியதில்லை. ரொம்ப அதிகமாக வந்தால் ஒரு ஒரு கோர்ஸ் ஆன்டிபயோட்டிக் கொடுத்துக்கலாம், அது மாத்திரைகளும் கொடுத்து ஆயின்மெண்ட் அப்ளை பண்ணிக்கலாம்.